Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் ஒன், இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி த்ரீல இருக்குது. இந்த பயிற்சி டூ பாயிண்ட் ஒன்ல உள்ள எயித்து கணக்கு தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் ஒன் இதில் உள்ள எயித்து கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். முப்பத்தி ரெண்டு மற்றும் அறுபது ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தி டி என்க. D is equal to முப்பத்தி ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் அறுபது ஒய் எனில் எக்ஸ் மற்றும் ஒய் என்ற முழுக்களை காண்க. முப்பத்தி ரெண்டு அறுபது இந்த ரெண்டோட மீ போவ என்னென்னா டியா. டி is equal to என்னென்னு கொடுத்துருக்காங்க, முப்பத்தி ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் அறுபது ஒய். ஸோ அப்படின்னா அந்த எக்ஸ் மதிப்பும் ஒய் மதிப்பும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த கொடுத்துருக்கூடிய இரண்டு எண்களில் வந்து எது பெரிய எண்ணோ அதை வந்து ஏ எடுத்துக்கோங்க, சிறிய எண்ணை வந்து பி எடுத்துக்கோங்க. எப்போவுமே பெரிய எண்ணை தான் நம்ம வந்து வகுப்படும் எண் ஏ எடுப்போம், சிறிய எண்ணை தான் வகுத்தி பி எடுப்போம். சரியா? இப்போ ஏ is equal to அறுபது, பி is equal to முப்பத்தி ரெண்டு. ஈக்குவல்டின் வகுத்தல் துணை தேற்றம் எழுதிக்கோங்க. A is equal to B Q plus R. A வந்து அறுபது is equal to be வந்து முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு கியூ ப்ளஸ் ஆர். இப்போ மீப்பவ இந்த டி வந்து டியோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? டி is equal to என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போமா? ஸோ இதுக்கு மீப்போவை கண்டுபிடிக்கணும். மீப்போவை வந்து டிங்கிற லெட்டரில் குறிச்சு குறிச்சிருக்காங்க அதில். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிச்ச அப்புறம் அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அறுபது, இப்போ அறுபது வந்து முப்பத்தி ரெண்டால் வகுக்கணும். அறுபது முப்பத்தி ரெண்டால் வகுத்தீங்கன்னா ஒன் டைம் இருக்கும். முப்பத்தி ரெண்டு இதை கழிச்சிங்கன்னா இருபத்தெட்டு. அப்போது ஈ வந்து ஒன்று, மீதி வந்து இருபத்தெட்டு. ஸோ இப்போ இன்ட்டு ஒன், மீதி வந்து இருபத்தெட்டு ப்ளஸ் இருபத்தெட்டு. ஸோ இப்போ இதில் வந்து R is equal to zero வரல, அப்போ R not is equal to zero. So அடுத்து வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ இதில் உள்ள வகுத்தியை வந்து இந்த லைனில் உள்ள வகுத்தியை வந்து அடுத்த லைனில் வந்து வகுப்படும் என்ன எடுக்கணும், மீதியை வந்து வகுத்தியாக எடுக்கணும். ஸோ இப்போ முப்பத்தி ரெண்டு is equal to இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டை இருபத்தெட்டால் வகுத்து ஈவு மீதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டால் வகுத்திங்கன்னா ஒரு டைம் இருக்கும், மீதி வந்து நாலு, நாலு வரும். சரியா? ஸோ இப்போ ஈவு வந்து ஒன்று, மீதி வந்து நாலு. ஸோ இப்போ இன்ட்டு ஒன் ப்ளஸ் மீதி வந்து நாலு. ஸோ இப்போவும் R is equal to zero வரல. ஸோ இப்போ R not is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு திருப்பி இதில் உள்ள வகுத்தி இந்த லைனில் உள்ள வகுத்தியை வந்து வகுபடும் என்ன எழுதணும், இருபத்தெட்டு is equal to மீதி நாலை வந்து வகுத்தி எழுதணும். இப்போ இருபத்தெட்டு is equal to நாலு. இப்போ இருபத்தெட்டு நாலால் வகுக்கணும். வகுக்கும்போது கிடைக்கக்கூடிய ஈவு மீதி வந்து இதில் எழுதணும். சரியா? இருபத்தெட்டு நாலால் வகுத்தீங்கன்னா ஏழு நான்கு இருபத்தெட்டு.
மீதி வந்து ஜீரோ கிடச்சிட்டு. ஸோ இப்போ இதோட முடிச்சுக்கிட வேண்டியதான். ஈவு வந்து ஏழு, மீதி வந்து ஜீரோ. ஸோ இப்போ இன்ட்டு ஈவு வந்து ஏழு ப்ளஸ் மீதி வந்து ஜீரோ. ஸோ இப்போ இந்த கண்டிஷனில் ஆர் is equal to zero கிடச்சிட்டு. ஸோ இப்போ அந்த லைனில் உள்ள வகுத்தி என்ன? நாலு. நாலு தான் அந்த எண்களோட மீ போவ டி, அந்த டி மதிப்பு. சரியா? ஸோ இப்போ முப்பத்தி ரெண்டு, therefore முப்பத்தி ரெண்டு மற்றும் அறுபதின் மீ போவ டின்னு கொடுத்துருந்தாங்களா, அந்த டி is equal to என்ன? நான்கு. ஓகே, இப்போ டி மதிப்பு நான்குன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அடுத்து இந்த இதில் எக்ஸ் ஒய் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா? ஸோ அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு கண்டிஷனில் உள்ள ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து அப்ளை பண்ணி செஞ்சாலும் அதை வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கோங்க. இதை வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன் எடுத்துக்கோங்க. சரியா? இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷன் இப்போ எடுத்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டு is equal to இருபத்தெட்டு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் நாலு. டி is equal to என்ன? நாலு தானே. அப்போ அந்த நாலு இருக்கக்கூடிய இடத்துல டின்னு எழுதிக்கலாமா? எக்ஸ் ஒய் மதிப்பு கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுடைய எய்ம். ஸோ அதுக்காக தான் நம்ம இப்படி செய்கிறோம். இப்போ முப்பத்தி ரெண்டு is equal இருபத்தி ரெண்டை ஒன்றால் பெருக்குனீங்கன்னா இருபத் இருபத்தெட்டை ஒன்றால் பெருக்குனீங்கன்னா சரி இருபத்தெட்டு ஒன்றால் பெருக்குனீங்கன்னா இருபத்தெட்டு தான் கிடைக்கும். ப்ளஸ் நாலுக்கு பதிலாக டி போட்டிருக்கேன். ஏன்னா டி is equal to நாலு. சரி, அப்போ டி is equal to என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போமா? டி is equal to முப்பத்தி ரெண்டு, இந்த இருபத்தெட்டு இந்த சைடில் வந்துன்னா ப்ளஸ் இருபத்தெட்டு இந்த சைடில் போச்சுன்னா மைனஸ் இருபத்தெட்டாக வரும். ஸோ அப்போ முப்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தெட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதை வந்து மூணாவது ஈக்குவேஷனாக மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? இதை மூணாவது ஈக்குவேஷனாக மார்க் பண்ணி அப்படி வச்சுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எடுக்கணும். செகண்ட் ஈக்குவேஷன் எடுத்து இந்த ஃபார்மேட் கொண்டு வந்து ஸோ அதை வந்து மூணாவது ஈக்குவேஷனாக வச்சுருக்கோம். ஃபஸ்ட் ஈக்குவேஷன் எடுத்து எழுதிக்கோங்க. அறுபது is equal to முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் இருபத்தெட்டு. ஸோ அறுபது is equal to முப்பத்தி ரெண்டு ஒன்றால் பெருக்கினீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் இருபத்தெட்டு. சரியா? இப்போ நம்ம டி is equal to முப்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தெட்டு அந்த ஃபார்மேட் கொண்டு வந்திருக்கோமா? ஸோ அதே மாதிரி இதை வந்து முப்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தெட்டு, ஸோ அதில் இருபத்தெட்டு is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடுறதுக்காக இருபத்தெட்டு மட்டும் இந்த சைடில் வச்சுட்டு முப்பத்தி ரெண்டு இந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா அறுபது மைனஸ் முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு வரும். அப்போ இருபத்தெட்டு is equal to அறுபது மைனஸ் முப்பத்தி ரெண்டு. இப்போ இருபத்தெட்டுக்கு பதிலாக இங்கே தேர்ட் ஈக்குவேஷனில் அறுபது மைனஸ் முப்பத்தி ரெண்டு நம்ம போட போகிறோம். சரியா? இப்போ தேர்ட் ஈக்குவேஷன் எழுதிக்கோங்க. டி is equal to முப்பத்தி ரெண்டு மைனஸ் இருபத்தெட்டு. இந்த இருபத்தெட்டுக்கு பதிலாக இதை சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ டி is equal to முப்பத்தி ரெண்டு மைனஸ் மைனஸ் ஆஃப் அறுபது மைனஸ் முப்பத்தி ரெண்டு. மைனஸை உள்ளே கொண்டு போயிருக்கீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மைனஸ் அறுபது மைனஸ் ரெண்டு மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு. சரியா? இப்போ ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு இப்போ ப்ளஸ் அறுபத்தி நாலு மைனஸ் அறுபது. இப்போ டி is equal to அறுபத்தி நாலு மைனஸ் அறுபது.
இப்போ டி is equal to அறுபத்தி நாலு மைனஸ் அறுபது கிடச்சிருக்கலாம். இப்போ நம்ம கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? டி is equal to முப்பத்தி ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் அறுபது ஒய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? இந்த ஃபார்மேட்டில் இப்போ இதை வந்து நம்ம மாற்றி எழுதணும். டி is equal to இந்த அறுபத்தி நாலு முப்பத்தி ரெண்டு வர்ற மாதிரி எழுதுனீங்கன்னா எப்படி எழுதலாம்? முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு போடலாமா? முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு அறுபத்தி நாலு வரும். ஸோ இப்போ முப்பத்தி ரெண்டு வர்ற மாதிரி எழுதணும். சரினா மிச்சம் உள்ளது அது எக்ஸ் வேல்யூ. ஸோ அதுக்காக நம்ம வந்து இந்த ஃபார்மேட் கொண்டு வந்துட்டு நம்ம என்ன செய்கிறோம், இதை எப்படி பிரித்து எழுதணும். முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு ப்ளஸ் சைன் தான் இருக்கணும். இங்கே வந்து மைனஸ் இருக்கலாம். ஸோ அதனால் இந்த மைனஸ் சைனை இப்போ நான் இங்கே ப்ளஸ் போட்டுட்டு இந்த மைனஸ் சைனை வந்து இங்கே உள்ளே கொண்டு போயிடுறேன். சரி, அப்போ ப்ளஸ் அறுபது. இதை வந்து நான் எப்படி எழுதியிருக்கேன்னா இந்த minus plus into minus minus தான் வரும். சரி தானே? அப்போ இதை வந்து நான் ப்ளஸ் போட்டு இந்த மைனஸ் சைனை நான் உள்ளே கொண்டு போகிறேன். மைனஸ் ஒன்றுன்னு போட்டுக்கலாமா? ஒன்றுன்னு போட்டேன்னா மதிப்பு மாறாது, பெருக்குனா அதான் கிடைக்கும். சரியா? அப்போ மைனஸ் ஒன் போட்டிருக்கேன். இந்த மைனஸ் ஒன்னை வந்து நான் இங்கே அறுபது கூட பெருக்கல்ல எழுத போகிறேன். இதை வந்து நீங்கள் பண்ணாலும் இப்படி தான் வரும் பாருங்கள். அறுபத்தி நாலு ப்ளஸ் அறுபது இன்ட்டு மைனஸ் ஒன் நான் கொண்டு வரேன். இந்த மைனஸை நான் அப்படியே உள்ளே கொண்டு வந்துட்டேன். வெறும் மைனஸ்ன்னு போட முடியாதுல்ல, அதனால் அது கூட வந்து ஒன் போடுறோம். சரியா? ஒன் போட்டால் மதிப்பு மாறாது. ஒன்றா ஒன்று கூட எவ்வளோ பெரிய என்ன பெருக்குனாலும் அதுதான் வரும். இதை திருப்பி நீங்கள் எப்படி கொண்டு வந்தாலும் இங்கே அறுபத்தி நாலு இங்கே மைனஸ் அறுபதுன்னு வருமா? அறுபத்தி நாலு ப்ளஸ் மைனஸ் அறுபதுன்னு வரும். இப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வரும். அப்போ மைனஸ் அறுபது டேரெக்டாக எழுதிடலாம். ரிவர்ஸில் நீங்கள் செஞ்சு பார்த்தாலும் கரெக்டாக வந்துடும். சரியா? ஸோ இப்போ அறுபது இதை வந்து நான் ப்ளஸ்ன்னு எடுத்துக்கிட்டு இந்த மைனஸை உள்ளே கொண்டு போகிறேன். ப்ளஸ்ன்னு எடுத்துக்கிட்டு இந்த மைனஸை கொண்டு உள்ளே கொண்டு போனீங்கன்னா மைனஸ் அறுபதுன்னு இருக்கும். ஸோ இப்போ எனக்கு ஒய் மதிப்பு வேணும். இதில் இந்த வடிவத்துப்படி பார்த்தோன்னா ஒய் மதிப்பு வேணும். ஸோ அதனால் இதை வந்து நான் எப்படி எழுதுறேன்னா அறுபது இன்ட்டு மைனஸ் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறேன். ஸோ அதான் இதில் எழுதியிருக்கும். சரியா? இப்போ கணக்கில் கொடுக்கப்பட்டது என்ன? டி is equal to முப்பத்தி ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் அறுபது ஒய். இப்போ முப்பத் டி is equal to முப்பத்தி ரெண்டு, இங்கே எக்ஸ் இருக்க இடத்துல என்ன இருக்குது? ரெண்டு. அப்போ எக்ஸ் is equal ரெண்டுன்னு எடுத்து எழுதிக்கலாமா? ப்ளஸ் அறுபது, ஒய் இருக்கக்கூடிய இடத்துல என்ன இருக்குது? Minus one. Y is equal to one, y is equal to minus one. அப்போ ஒய் இருக்கிற இடத்துல மைனஸ் ஒன் இருக்கிறதுனால y is equal to minus one. So இப்போ எக்ஸ் மதிப்பு ரெண்டு, ஒய் மதிப்பு மைனஸ் ஒன். ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஒன்ஸ் அகெயின் வந்து நான் இந்த கணக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கக்கூடிய இந்த ரெண்டு எண்களுக்கும் வந்து மீப்போவை கண்டுபிடிச்சிக்கணும். மீப்போவை டியை கண்டுபிடிச்சிக்கணும். சரியா? டி மதிப்பு கண்டுபிடிச்சிக்கிங்க நாலுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இதில் கண்டுபிடிச்ச ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்பையும் ஈக்குவேஷன் ஒன் ஈக்குவேஷன் டூன்னு எடுக்கணும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் டூ எடுத்துக்கணும். ஸோ ஈக்குவேஷன் டூ எடுத்துகிட்டு இந்த நாலு இருக்கு, டி is equal to நாலு தானே? சரி, நாலு இருக்கிற இடத்துல டி போட்டுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் டி is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு அதை மூன்றாவது ஈக்குவேஷனாக வச்சுக்கணும்.
சரியா? மூன்றாவது ஈக்குவேஷனாக வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஈக்குவேஷன் நீங்கள் எடுத்துகிட்டு ஸோ அதை சால்வ் பண்ணி கண்டுபிடிச்சிங்கன்னா கண்டுபிடிச்சி அதில் இருபத்தெட்டு is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அந்த இருபத்தெட்டுக்குள்ளே அந்த மதிப்பு வந்து மூன்றாவது ஈக்குவேஷனில் போடணும். சரியா? ஃபஸ்ட்டு மீப்பவை கண்டுபிடிக்கணும் அந்த ஸ்டெப்பு. ரெண்டாவது வந்து ரெண்டாவது ஈக்குவேஷன் எடுத்து டி ஈக்குவல் டு என்னன்னு கண்டுபிடிக்கணும். மூணாவது வந்து ஒன்றாவது ஈக்குவேஷனை எடுத்துக்கிட்டு இருபத்தெட்டு is equal to என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரியா? அதுக்கப்புறம் நாலாவது ஸ்டெப் வந்து என்னென்னா அந்த மூணாவது ஈக்குவேஷன் எடுத்துக்கிட்டு அந்த இருபத்தெட்டு is equal to என்னங்கிற மதிப்பை அதில் போடணும். போட்டு ஒரு ஃபார்மேட் நம்ம கொண்டு வந்துடுவோம். டி is equal அறுபத்தி நாலு மைனஸ் அறுபதுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் நமக்கு வந்து கணக்கில் கொடுத்துருக்கக்கூடியதை சைடில் எழுதிட்டு சதுபடி இதை வந்து மாற்றணும். சரியா? டி is equal to அறுபத்தி நாலு வந்து இங்கே முப்பத்தி ரெண்டு எக்ஸ். சரியா? முப்பத்தி ரெண்டு எக்ஸ்ன்னு இருக்கலாம். ஸோ அதனால் இதில் வந்து மாற்றுனீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முப்பத்தி ரெண்டு பேஸில் எழுதி வச்சு எழுதணும். இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு எழுதுவோம். இதை வந்து ப்ளஸ் அறுபது இன்ட்டு மைனஸ் ஒன்னு சொல்லிட்டு எழுதுவோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த கொடுத்துரு கணக்கில் கொடுத்துருக்கக்கூடிய கம்பேர் பண்ணி அந்த எக்ஸ் இருக்க இடத்துல என்ன இருக்கோ அந்த மதிப்பு எழுதணும், ஒய் இருக்க இடத்துல என்ன இருக்கோ அதனோட மதிப்பு எழுதணும். ஸோ இப்படி தான் செய்யணும். இதோட பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் ஒனில் உள்ள எயித்து கணக்கு வந்து முடியுது. Thank you.